அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இன்றைக்கி நம்ம கண்காட்சிக்கு
இது வந்து ஒரு லோ பட்ஜெட் கண்காட்சி. எப்படி லோ பட்ஜெட்டாக கண்காட்சியும் பார்க்குறோம், செலவே இல்லாமல் முடிக்கிறோம். அதுக்காக வந்து நம்ம இப்பயே இவர்கிட்ட வாக்குறுதி வாங்க போகிறோம். வாக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
நீ சொல்ற
நீங்கள் சொல்வதை மட்டும்தான் நான் கேட்பேன்.
நீ சொல்றது மட்டும்தான் நான் கேட்பேன்.
வேகமாக சத்தமாக சொல்லுங்க.
நீ சொல்றது மட்டும் தான் நான் கேட்பேன்.
எல்லாத்தையும் கேட்க மாட்டேன். எல்லாத்தையும் அங்கே போய் கேட்க மாட்டேன்.
இல்லாட்டி நான் அங்கே போய் கேட்க மாட்டேன்.
வெற்றிகரமாக திரும்பி வரோம் இன்ஷா அல்லாஹ்.
ம். சரி, அங்கே போய் கேட்க மாட்டேன் தான் சொல்கிறேன்.
எல்லாத்தையும் போய் கேட்க கூடாது. வாக்கு கொடுத்துருக்க அம்மாக்கு. வாங்க போலாம்.
கண்காட்சிக்கு போகிறதுக்கு நம்ம வந்து பஸ் ஸ்டாப் வந்து பஸ் ஏறி சிதம்பரத்தில் தான் கண்காட்சி. நம்ம வந்து சிதம்பரத்தை ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டெல்லாம் இடிச்சிட்டு பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது.
அனாதை புள்ள மாதிரி அங்கே நிற்கிது. அந்த அனாதை புள்ள மாதிரி நிற்கிது பாருங்க, அதுதான் என் புள்ள.
யாரோ யாரோ.
நம்ம கேங்கெல்லாம் வந்து வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சைடு தான் பஸ் வருதுன்னு என் புள்ள வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படியே நம்ம அந்த வெயிட் பண்ணுற நேரத்தில் பார்த்தாக்கா ஒரு மிதவை பேருந்து ஒன்று நின்றுச்சு. எங்கள் ஊர் சைடெலாம் இந்த பஸ்லாம் இல்லை, இது வந்து கடலூர் சைடு போதான். சரின்னு அந்த பஸ்ஸையே சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வேடிக்கை பார்த்தா மட்டும் பத்துமா, ஏறி பார்த்துருவோன்னு ஏறியும் பார்த்தாச்சு. என் பிள்ளையும் போய் உள்ளெல்லாம் போய் சுற்றிலாம் பார்த்துட்டு வந்தான். இது வந்து சிட்டி சைடெலாம் இருக்கும் போல். ஆனால் எங்கள் ஊர் சைடெலாம் இந்த லோக்கல் பஸ்லாம் இதுமாரி கிடையாது. நடுப்புறலாம் சென்டர்லலாம் சீட்லாம் இல்லாமல் அப்படிலாம் இல்லை. அப்புறம் ஒரு வழியாக நம்ம கேங்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. வந்தோடனே ரொம்ப அலப்பறை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இங்கே பாருங்க, குட்டி புள்ள கூட ஹாய் சொல்லுது. அப்புறம் அப்படியே பக்கத்தில் தான் கொஞ்சம் நடந்து போகிற தொலைவில் தான் நம்மள ஒரு எக்ஸிபிஷன் இருந்துச்சு. போயாச்சு. போன உடனே எல்லாம் பயங்கரமாக ஜாலியாக போன என்ட்ரன்ஸ்லேயே வந்து பலூன் வாங்கிடுச்சு இந்த புள்ள. அந்த பலூனை நான் பிடுங்குறேன்னு என் பையன் கம்ப்ளைண்ட் பண்ணான். நீங்கள்லாம் வந்து எவ்வளோ நாளாகிடுச்சு இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் போய் அதுக்கு டிக்கெட்லாம் எடுத்து அது டிக்கெட் விலைலாம் என்னென்னு கேட்டு எல்லோரும் குரூப்பாக சேர்ந்து எடுத்து 5 வயசு வரைக்கும் தான் ஃப்ரீ. அதுக்கப்புறம் எல்லாேருக்கும் 40 ரூபா டிக்கெட்டுன்ட்டாங்க. நம்ம வழக்கம் போல் நம்ம ஒரு 10-15 பேர் போயிருந்தோமா, ஒரு சின்ன ஸ்கேம் பண்ணலான்னு சொல்லி பெரிய பையன் சொன்னானா, என்னடா ஸ்கேம் அது என்னன்னாக்கா 5 வயசு வரைக்கும் மட்டும்தானே ஃப்ரீ, நம்ம பசங்களில் ஒரு 2-3 பேரை டிக்கெட் இல்லாமல் உள்ளே அனுப்பிடலான்னு பிளான் போட்டோம். ஒரு 10-15 பேர் இருந்தோமா, அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஒரு 2-3 பிள்ளைங்களுக்கு டிக்கெட் எடுக்கலை. அதில் ஒரு புள்ள தான் நம்ம அனுப்பு, ஒரு வழியாக நம்ம ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சந்தோஷம். ஆனால் நம்ம அவங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, நம்ம பிள்ளைங்க நம்மளை அவமானப்படுத்திடுவாங்க. நிறைய இடத்துல அது மாதிரி தான், நம்ம பஸ்ஸில் கூட அது மாதிரி நடந்திருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது என்ன, நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து இது மாதிரி போஸ்டெல்லாம் இருந்துச்சு பயங்கரமாக. அதில் வந்து நம்ம எல்லோரும் செல்ஃபி எடுத்துக்கலாம், குரங்கு கூட செல்ஃபி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது அப்படி நீட்டாக ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருந்துச்சு. எங்கே இந்த பசங்க நம்மளை என்ஜாய் பண்ண விட்றாங்க, அவங்கள என்ஜாய் பண்ணுறது தான் நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இப்படின்னு நம்மளுமே சேர்ந்து குழந்தைங்களோட குழந்தையா வந்து என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதெல்லாமே வந்து இப்படி என்ட்ரு ஆன உடனே இருந்துச்சு. இதுக்கப்புறமும் உள்ளே போகிற ஆரம்பித்தோன்னே தான் நம்ம வீட்டு உபயோகப் பொருட்கள், நிறைய க்ளீனிங் பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வீட்லேயே ஒரு விஷயம் சொல்லிட்டு வந்தோம்ல, பட்ஜெட்டு லோ பட்ஜெட் கண்காட்சின்னு. அதை பசங்களுக்கு சொன்னால் இந்த வீடியோ முழுசுக்கும் 2-3 கடையில் என் பெரிய பையன் லோ பட்ஜெட்டுமா, பட்ஜெட் வீடியோ இது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல நம்மளை தள்ளிட்டு வரான். அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இந்த
வந்து என் பேண்ட்டில் உள்ள கரையை தீக்கிறதுக்கு 100 ரூபா பாட்டில் வாங்கலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து லோ பட்ஜெட் எக்ஸிபிஷனுங்கிறதுனால அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டோம். எங்கள் அம்மா லைக்லாம் போகிறாங்க.
இப்படி தான் அந்த இடம் ஃபுல்லாக ஒரே சவுண்டு. இந்த லோ பட்ஜெட்னு சொல்லிட்டேன்னா அதனால ஒவ்வொரு இடத்துலையுமே என்னை பார்க்கக்கூட கூடாதுன்ட்டான். நிறைய வளையல் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டு லோ பட்ஜெட்டுன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் வளையல் இருந்துச்சு. இந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் இது கூட இதில் கூட நிறையா வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். நீங்கள் எங்களை சொன்னீங்கல்ல, நீங்கள் தான் வாங்குவீங்கங்கிறத தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி ஒரே சேம் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து இந்த எடைக்கல் முட்டாயும் அப்புறம் ஒரு நெல்லிக்காய் வந்து சுகர் போட்டுருந்துச்சு, அது ரெண்டு மட்டும் வாங்கினேன். நிறைய நம்ம மறந்து போன மிட்டாய்கள்லாம் அங்கே இருந்துச்சு. காசு மிட்டாய், ஜீரக மிட்டாய், சுத்துற மிட்டாய், அப்புறமா வீட்டுக்கு தேவையான அந்த ஸ்பைசஸ்ஸு இது எல்லாமே இருந்துச்சு. ஒரு கடையில் கூட அவன் என்னை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான் பாருங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். எல்லா கடையிலும் நீங்கள் குனியாதீங்க, நம்ம வந்து பிள்ளைங்களை இது பண்ணலான்னு பார்த்தா இவன் நம்மளே டேக் ஓவர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வந்து எதுவுமே வாங்க விடலை. அப்புறம் பால்கோவா கடையில் வந்து நம்ம இமான் நியூஸ் வாங்கினார், பால்கோவா வாங்கினார்.
யூடியூபர் இமான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாரு.
அது என் கண்ணில் கூட காட்டல, வாங்கினது மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. அதை எப்போ தான் சாப்பிட்டானுன்னு தெரியல. அந்த மாதிரி பசங்க வந்து நம்மளை இது பண்ணிட்டானுங்க. ஒரு வழியாக அந்த பால்கோவா வாங்கி முடிச்சுட்டு தருவான்னு சொல்லி தான் பக்கத்துலேயே வந்தோம். கிடைக்கலையே கடைசி வரைக்கும். அப்படியே வந்து அடுத்தடுத்தது அப்படியே நீ உள்ளே போய்க்கிட்டே இருந்தால் அந்த வீட்டு உபயோகப் பொருட்கள், இந்த டீ குடிக்கிற மக்கு, இந்த கடையில் கொஞ்சம் இங்கே மட்டும்தான் கொஞ்சம் வாங்கணுமே, வாங்குறதுக்கு கொஞ்சம் பசங்க இல்லை அப்போ பக்கத்தில். இந்த டீ கப்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எது எடுத்தாலும் 20 ரூபான்னு போட்டிருந்தாங்க. எது எடுத்தாலும் 20 ரூபா. அதாவது இந்த மாதிரி கிளாஸு கப்பு எடுத்தாலும் 20 ரூபா. அதே பிளாஸ்டிக் கப்பு இருக்குது, அதுவும் 20 ரூபா. ஒரு டங் கிளீனரும் 20 ரூபா. ஒரு பேன் சீப்பு கூட 20 ரூபாவா. இதில் இதுவும் 20 ரூபா, அதுவும் 20 ரூபா. எனக்கு இந்த டீ கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. டீ கடையில் குடிக்கிற கிளாஸ் மாதிரி குட்டியாக நல்லா இருந்துச்சு. ஆனால் பசங்க வேணான்ட்டாங்க. அதே மாதிரி இந்த கப்புமே நல்லா இருந்துச்சு, பிளாஸ்டிக் கப்பும் நல்லா இருந்துச்சு. வெயிட்டே இல்லை சுத்தமாக. ஒரு 2 or 3 times தான் யூஸ் பண்ணலாம், அப்புறம் தூக்கி தான் போடணும்.
வேணாம், எதுவுமே வேணாம் அந்த டப்பால.
அது மாதிரி இருந்துச்சு. அதனால் அதுவும் வாங்கலை. நம்ம வந்து ஒரு இந்த மக்கு தான், அந்த பீங்கான் கப்பு தான் வாங்கியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு அது. அதுக்கப்புறமா வந்து ஒரு வித்தியாசமாக இந்த கடையில் ஒன்று வச்சுருந்தாங்க, வாட்டர் பாட்டில் மூடிஸ் மட்டும். அதாவது வாட்டர் பாட்டில்லாம் நல்லா காஸ்ட்லியான வாட்டர் பாட்டிலாக இருக்கும், மூடி உடஞ்சிருக்கும்ல, அந்த வெறும் மூடி மட்டும் இங்கே சேல்ஸ் பண்ணாங்க. நான் எந்த கடையிலையும் இது மாதிரி பார்க்கல. இங்கே தான் இதை வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். சரி, அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. நீங்கள் இது மாதிரிலாம் நம்ம போகிற இடத்துல வித்தியாசமான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துருப்போம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முழுசாக வீடியோ பாருங்கள். முழு வீடியோவும் பார்த்துட்டு like and comment, subscribe, hype எல்லாம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ முழுசாக ஓடும். ஒரு வழியாக நம்ம ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். ஒரு 5 மக்கு, ஒரு 2 கரண்டி, அப்புறம் என்னவோ இன்னொன்று வாங்கினோமே, தேங்காய் திருவுறது, இது மாதிரியான ஒரு 2-3 ஐட்டம் தான். ஒரு 200, 10 பொருட்கள் 200 பில்லை போட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பணும். திரும்ப திரும்ப. ஆனால் இருந்துச்சு தான், வீட்டு உபயோகப் பொருட்கள் நிறையா இருந்துச்சு. பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. நம்மள்ட்ட ஆல்ரெடி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்படியே விட்டுட்டு வந்தாச்சு. ஒரு வழியாக பில்லை போட்டுட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வந்தாச்சு. பக்கத்துலேயே வந்து இந்த முட்டிக்கால் தைலம்லாம் வச்சுருந்தாங்க. அதை அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணி நோண்டி வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா கேம்ஸ் வந்து இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த கேம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதுலலாம் நம்மளாம் ஒரு டைம் கூட செஞ்சு வின் பண்ணதே கிடையாது. நீங்கள் ஏதாவது வின் பண்ணியிருக்கீங்களா? இந்த பாலெல்லாம் கரெக்டாக போடுறது, அது எல்லாத்தோட ஸ்கோரையும் சேர்த்து ஒரு பொருள் கிடைக்கிறது. அதில் வந்து சோப்பு டப்பாவை தவிர வேறு அதிகமான பொருள் கிடைச்சதா சரித்திரமே இல்லை. நான் போயிருக்கேன், இங்கே போய் இது மாதிரி வாங்கியிருக்கேன்னு சொல்கிற மாதிரி ஒரு பொருளே இல்லை. அப்புறம் இந்த 3D கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எங்கேயுமே நிற்கல. இங்கெல்லாம் எங்கே நின்னாலுமே வந்து டிக்கெட்ஸு அது எல்லாமே வேஸ்ட்டு. அதுக்கு ஏதாவது பசங்களுக்கு தீன்பண்டம்லாம் வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா because நம்மளோட கண்காட்சி லோ பட்ஜெட் கண்காட்சி. அதனால் அப்படியே ஸ்கிப் பண்ணி நேராக வந்தாச்சு. அப்புறம் இந்த சைடில் வந்து என்ன போட்டிருந்தாங்கனாக்கா, ஒரு 5000 முதல்ல வர 5000 பேருக்கு வந்து மீன் கொடுக்க போகிறோம் ஃப்ரீயாக அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி ஓகேன்னு பார்த்தோம். நாங்களும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் போய் பார்க்கும்போது நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நம்மளுமே கிட்டக்க போனோன்னே டிக்கெட் கொடுத்தா தான் கொடுப்பேன்னாங்க. சரி டிக்கெட்டு கொடுக்கட்டுமே, நம்ம டிக்கெட்டு கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது டிக்கெட்டு வந்து பையங்க கையில் இருந்துச்சு. வெளியில் இருந்தாங்க. அவங்கள வந்து கால் பண்ணி நம்ம வந்து டிக்கெட் கொடுங்க, நம்ம அந்த மாதிரி மீன் தொட்டி வாங்கலாம், மீன் ஃப்ரீயாக தராங்க, ரெண்டு ரெண்டு மீன் ஃப்ரீயாக தந்துட்டு இருந்தாங்க. நம்ம கிட்டக்க போய் கேட்டப்போ தரான் டிக்கெட் கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. அனுப்பு தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தான். திரும்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டிக்கெட்டு நம்ம கைக்கு வந்து போய் கேட்டப்போ மீன் முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க. மீன் இருக்குது, அந்த முதலில் வரும் இந்த 5000 நபர்களுங்கிறது முடிஞ்சிருச்சான். 5000 நபர் வந்துட்டாங்களா, கரெக்டாக கணக்கு பண்ணீங்களா, நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம போய் வாக்குவாதெல்லாம் பண்ணி பார்த்தோம். ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரி அதனால் அந்த இடத்த ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே வந்துச்சு. ஆல்ரெடி மீனெல்லாம் நிறைய நம்ம வீட்டில் இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம மாட்டுப் பொங்கல் இல்லையா, அதனால் மாட்டுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த எல்லா விலங்குகளுக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு என்னென்னவோ வச்சுருந்தாங்க. இந்த இங்கே வந்து சவுண்டோடு இருக்கும்போது ரொம்ப சவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப அதிகம். அந்த சவுண்டோடு பார்க்கும்போது தான் இதெல்லாமே ரொம்ப பயமாக இருந்துச்சு. மற்றபடி தனியாக பார்க்கும்போது பயம்லாம் இல்லை, சும்மா லைட்டாக அப்பப்போ. அதுக்கப்புறம் ஒரு வழியாக இந்த பொருட்கள் விஷயத்தையே முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்நாக்ஸ் அண்டு இது விளையாட்டுகள் தான். இந்த விளையாட்டுக்கு வந்தால் உள்ளே வந்து நம்மளை பேய் வீடு தான், மிரள வைக்கும் சாத்தான் வீடு, பேய் வீடு, இந்த மாதிரியான வீடெல்லாம் நம்மளை welcome பண்ணிச்சு. போன வாட்டிலாம் இதெல்லாம் போய் ஒன்றுமே இல்லை. அதுக்குள்ளே பசங்க கூட பயப்படலைன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் திரும்பவும் அங்கே போகணும்பாங்க. நம்ம விடுவோமா? நம்ம வந்து இந்த பக்கம் ஒட்டகத்தை பார்க்க வந்தால் ஒட்டகம் அப்போ தான் சீரியஸாக கொட்டாய் விட்டுட்டு இருந்துச்சு. அதையும் வந்து நம்ம கேட்ச் பிடிச்சாச்சு. ஒட்டகத்தை பார்த்துருப்பீங்க, ஒட்டகம் கொட்டாவி விட்டு பார்த்துருப்பீங்களா? அதுதான் இங்கே ஸ்பெஷலே. அதோட இந்த ஒட்டகத்து கூட எல்லோரும் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் பக்கத்தில் போனால் செம்ம நாத்தம்.
என்னடா இது ஒட்டகத்துக்கு வந்து இதுன்னு பார்க்க அது பாட்டுக்கு அமைதியாக தான் இருந்துச்சு. இந்த நாத்தத்தாலே அது கிட்டக்க போக முடியல, அவ்வளோ ஒரு நாற்றம் அடிச்சிச்சு. சரி, இருந்தாலும் வந்து இறைவனோட படைப்பு இல்லையா, நம்ம இறைவனோட படைப்புக்கு பக்கத்தில் நின்று அது என் கூட ஆசைப்பட்டதுனால ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்தது விளையாட்டு கேம்ஸுக்கு போயாச்சு. எங்கே போனாலும் 100 ரூபா டிக்கெட்டு. இந்த கப்பன் சாசர் இதில் போயிட்டு நம்ம பசங்க எல்லாம் ஒரு 1000 ரூபா இங்கே மட்டும் டிக்கெட் ஆச்சு.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
இதை பார்த்தா நம்மளுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. ஏன்னா இந்த பசங்க ரொம்ப ஜாலியாக ஹாயாக கை காட்டிக்கிட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக போய்கிட்டு இருந்தானுவோம். ஒரு வழியாக அதில் போயிட்டு நம்ம பையன் வந்து கீழே இறங்கி வந்துட்டார். சின்னவர் தான் ரொம்ப ஆசைப்பட்டார். எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டேன். நல்லா இருந்துச்சு. இவன் மட்டும் ஆனால் தனியாக உட்காந்துருந்தான். அதே மாதிரி வந்து இந்த இதுக்கு பேர் என்னவோ சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. ஒரு அதெல்லாம் நமக்கு தெரியல. ஒரு வழியாக பசங்க என்ஜாய்.
மீண்டும் மீண்டுமா?
இந்த முறை வந்து இங்கே அப்துலுக்கு மட்டும் பயம் இல்லை, பக்கத்தில் இருக்கிற இமான் வந்து அவ்வளோதான்.
பையனுக்கு பயம் இல்லை.
இமானுக்கும் இந்த சின்ன பாப்பாவுக்கும் ஒரே ஒரு மாதிரி மயக்கம் வந்துடுச்சா, என்னென்னவோ செஞ்சிருச்சா, மூச்சு அடிச்சிருச்சா, மூளை கலக்கிடுச்சா. கீழே இறங்கி வந்து அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் இவன் அபு வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தான். ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது அந்த பக்கம் இப்படி இப்படி தொட்டி தொட்டியாக போயிட்டு இருந்தது. சில பேருக்கு ஒத்துக்காது இல்லை, அது அவனுக்கு ஒத்துக்கல. அப்புறம் ஒரு வழியாக இந்த விளையாட்டெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பக்கம் வந்தாச்சு. ஸ்நாக்ஸ் பக்கம் வந்துட்டிங்கன்னா அப்படி தான் இந்த ரோல் பொட்டேட்டோ இருந்துச்சு. பொட்டேட்டோ ரோலு, அப்புறமா அந்த ஸ்வீட் கார்னு, அப்புறம் ஐஸ்கிரீமு, அப்புறம் நிறைய இருந்துச்சு. நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு. இது என்னடா ஒரு பெரிய க்யூ, ரேஷன் கடை க்யூவான்னு பார்த்தாக்கா இது ரேஷன் கடை க்யூ இல்லை, அந்த பொட்டேட்டோ ஸ்க்ரீன் அந்த ரோல் பொட்டேட்டோ வாங்குறது தான். அடுத்தது வந்து இது வந்து பஞ்சு மிட்டாய் வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பஞ்சு மிட்டாய் எடுக்க வந்த ரெண்டு பேருமே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரு. நம்ம வீடியோ எடுத்ததை பார்த்துட்டு நாங்களும் வந்து உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு பெரிய பஞ்சு மிட்டாயே கேட்டிருந்தோம். அதே மாதிரியே வந்து ஒரு பஞ்சு மிட்டாய் செய்கிற அளவுக்கு ரெண்டு செஞ்சு அதை எல்லாருமே வந்து பிச்சு பிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் இருந்துச்சு. எப்படி இருக்குது பாருங்களேன். இது வந்து இப்படி செய்கிறத விட ஃபினிஷிங்கில் ஒரு கோடு மாதிரி ஒன்று வருது பாருங்க, அதுதான் பயங்கர சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது எல்லாருமே பிச்சு பிச்சு சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பஞ்சு மிட்டாய் வந்து பார்க்க தான் புஷ்ஷுன்னு இருக்கும், அப்படி பிச்சோன்னு டபக்குன்னு கையில் ஒட்டிக்கொள்ள அது மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே பஞ்சு மிட்டாய் வாங்கி எல்லாரும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம வழக்கம் போல் எல்லா பசங்கள்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி சாப்பிட வேண்டியதுதான். நம்ம என்னதான் தனியாக சாப்பிட்டாலும் அந்த பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்றதுல தான் வந்து ஒரு அலாதி பிரியமே இருக்குது. அப்படிதான் இன்னைக்கு ஃபுல்லுக்கும் போச்சு. ஒன்று ஒன்று சாப்பிட்ருந்தா ஒன்று ஒன்று தான் கிடச்சிருக்கும். இந்த மாதிரி ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிடும்போது எல்லாத்துலேயும் டேஸ்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அதை முடிச்சுட்டு இங்கே வந்தால் இங்கே நம்மளுக்கு ரோஸ் மில்க் கொடுத்தாங்க அன்பா.
அதையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இடையில இடையில என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் குடித்தோம். இதில் வேறு நம்ம வீட்டு பிள்ளைங்க ரெண்டு டாட்டா காமிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. ஆமாம், அவங்களுக்கு ரொம்ப என்ஜாயிங்காக இருந்துச்சு. அதையும் முடித்து இறங்கிட்டு கீழே நம்ம வந்து அடுத்தது ஃப்ரீ கோன் விட்டாங்க. போன வருஷம் வந்து நம்ம கண்காட்சி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அதுலேயுமே வந்து இந்த ஃப்ரீ கோன்லாம் விட்டுருப்பாங்க. நிறைய இந்த கோனை பற்றி தான் எல்லாருமே கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி பாப்பாங்க இதை விட்டு வர மாதிரியே தெரியல. போகலாம் போகலான்னு பார்த்தா புதுசு புதுசாக விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. இதில் ஹைலைட்டு இந்த குட்டி பாப்பாக்காக தான் அந்த காரே ஓட்டப்பட்டது. எவ்வளோ ஜாலியாக இருந்தியான்னு கேட்டதுக்கு திரும்பவும் என்ன அதில் உட்கார வைன்னு சொல்லி அழுது புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. 3 தடவை போயிருச்சு அந்த காரில். இதுக்கப்புறம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி நம்ம ஒரு வழியாக வீட்டு பக்கம் கிளம்பியாச்சு. கிளம்புற வரைக்கும் அனுப்புக்கு வந்து ஒரே குறை தான். போகும்போது நம்ம லோ பட்ஜெட்டுன்னு சொன்னதே மறந்துட்டு சாஞ்சிட்டாரு. அவ்வளோதான்.